என்னோடய பேர் மகேந்திரன். நான் ஐடி ஃபீல்டில் வேலை செஞ்சிட்ருக்கேன். எனக்கு ஒர்க்கே பார்த்தீங்கன்னா சிட்டிங் ஒர்க்குன்றதுனால back pain problem இருந்தது. அலோபதியில் போய் பார்த்தேன் ஒரு லாஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸாக பெயின் ஒரு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்து அதுக்கப்புறம் திருப்பி பெயின் இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் என்னென்னா என்னோடய பிரதர்லாம் என்ன சொன்னார்னா ஆர்ஜேஆரில் போய் பார்க்கலாம், அவர் ஒரு லாஸ்ட் சிக்ஸ் மந்த்தாக எடுத்த ஒருத்த தலைவலி மாதிரி இருந்தனால அவர் அங்கே பாருங்கள் சரியாயிடுனாரு. ஆனால் நான் இங்கே வந்து ஆர்ஜேஆரில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். லாஸ்ட் ஒரு மந்த்தாக வந்து டேப்லெட்லாம் கொடுத்தாங்க. அவங்களும் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் எடுத்திங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், இருந்தாலும் நாலு மாதம் இல்லை அஞ்சு மாதம் நீங்கள் கண்டினியூவாக எடுத்திங்கன்னா இந்த ப்ராப்ளம் வந்து கண்டினியூவாக வரவே வராதுன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி லாஸ்ட் ஒரு மந்த்தாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஏற்கனவே இருந்த விட எனக்கு பெயின் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. குறைஞ்சதுனால இப்போ பார்த்தீங்கன்னா என்னால் கொஞ்சம் வேலை செய்யணும்னு தோணுது, வண்டி எடுக்கணும்னு தோணுது. அந்த இம்ப்ரூவ்மெண்ட்லாம் இருக்குது. கொஞ்சம் ஆக்டிவாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறேன். இப்போ இந்த டேப்லெட்டு எடுத்து எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெயின்லாம் இருந்தால் எனக்கு வேலை செய்யறதுல கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும், மந்தமாக இருக்கும். ஏன்னா பிறகு இருக்கணும் வேலை செய்ய மாட்டேன். இப்போ இது எடுத்த பிறகு கொஞ்சம் உடம்பே பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த டேப்லெட் எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து ஒன் மந்த்தாக வண்டி எடுத்து ஓட்டணும், கொஞ்சம் வேலை செய்யணும், குனிஞ்சு நிமிஞ்சு செய்யணுன்ற வேலைலாம் கொஞ்சம் தோணுது, கொஞ்சம் ஃபீல் இருக்குது. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது பழைய இதை விட. இப்போது இன்னும் நான் கண்டினியூவாக ஒரு த்ரீ மந்த்ஸ் எடுக்கலாம்னு இருக்கேன். எடுத்துட்டுனா கொஞ்சம் நல்லா ஆகிடும்ன்ற ஃபீல் எனக்கும் இருக்குது கண்டிப்பாக.